தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக வர இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அதிரடியான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்ட அந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றார். எனவே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அவருடைய குரலிலேயே கேட்க இருக்கின்றோம். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் மீண்டும் ஒரு தடவை வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தேவேந்திர முனையில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பந்தமாக அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர் அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் மீண்டும் ஒரு தடவை வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். மன்னார் முசலி பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பிரதமர் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப அண்மை காலமாக பிரதமர் ஹரணி அமரசூரியவாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வர விஷயம் என்னன்னு சொன்னா, பயங்கரவாத தடை சட்டம் வந்து மிக விரைவில் நீக்கப்படும் என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லும் போது என்னென்னு சொன்னா, அமைச்சரவையால வந்து கேபினட்டால வந்து ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கணும், ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கணும். இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக அதை நீக்குவது சம்பந்தமாக ஆய்வு செய்யறதுக்கு அந்த குழு வந்து இப்ப தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அந்த குழு வந்து மிக விரைவில் சில பரிந்துரைகளை வழங்கும். அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் மிக விரைவில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி போட்டு அதுக்கு பதிலாக வேறொரு சட்டம், அதாவது இப்ப இருக்கிற சட்டம் மாதிரி தீவிரமான சட்டமாக இல்லாமல் வேறொரு சட்டம் கொண்டு வரப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே எல்லாரும் மாறி மாறி வாக்குறுதி கொடுத்து கொண்டுதான் பெரியனம் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லி. மிக விரைவில் அது நீக்கப்பட்டால் எல்லோருக்கும் சந்தோஷம். ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சாமர சம்பத் அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மேல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குற்றச்சாட்டுகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தவர். சாமர சம்பத் மேல எந்த பிழையுமே இல்லை, நான் சொல்லித்தான் அவர் செய்தவர், எனவே அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் மேல எந்த பிழையும் இல்லை என்று சொல்லி அவரை காப்பாற்றும் விதமாக ரணில் விக்ரமசிங்க ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். அப்ப இதை விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு வர லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பார்த்துச்சுது, என்ன இவருக்காக அவர் கதைக்கிறார்? எனவே அவருக்கும் ஏதோ தெரிஞ்சிருக்கு போல நடக்குது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஏதோ நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்கும் போல நடக்குது. எனவே நீங்களும் வாங்கன்னு சொல்லி அவருக்கு பிடிச்சி ஒரு அழைப்பாணி ஒன்று அனுப்பி விட்டுச்சு நம்ம பிடிச்சி. அதாவது இந்த மாதம் பதினேழாம் தேதி விசாரணைக்கு வர சொல்லி. அப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாயை வச்சு கொண்டு சும்மா இருக்க மாட்டாமல் தேவையில்லாமல் சாமர சம்பத் அவர்களை காப்பாற்ற போய் இப்ப கடைசியா அவர் மேலேயும் விசாரணைகள் பெறப்போகுது. இந்த சம்பவத்தை வந்து நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் சொல்லியிருக்கிறோம். இப்ப வந்து ஒரு கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றின ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதை ஒரு நகைச்சுவையாக தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றார். அந்த காணொளியிலிருந்து ஒரு சிறிய பகுதியை இப்பொழுது பார்ப்போம்.
ஊவா மாகாணத்தில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு.
චෝදනා රැසකට. අත්අඩංගුවට අරන් රිමාන්ඩ් එකේ ඉන්නකොට හිටපු ජනාධිපතිතුමා මාධ්‍යයට ඇවිල්ලා කියනවා එතුමා කිව්ව නිසාලු මහැමතිතුමා එහෙම කරේ.
அவர் ரிமாண்ட்ல இருக்கக்குள்ள வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆள் வந்து சொல்றார் வந்து நான் சொன்னபடியா தான் இந்த முன்னாள் முதலமைச்சர் எப்படி செஞ்சிருக்காருன்னு.
එහෙනම් මහැමතිතුමා අහිංසකයි, එතුමා තමයි වැරදිකාරයා වගේ කිව්වා.
அப்போ அப்படின்னு சொன்னால் வந்து இந்த முதலமைச்சர் வந்து ஒரு அப்பாவி, தான் தான் குற்றவாளின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
අල්ලස් කොමිසම කිව්වා ඊට පස්සේ එහෙනම් ඔයත් එන්න කිව්වා.
அப்படின்னு சொன்னால் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லிச்சு வந்து அப்படின்னா நீங்களும் வாங்கன்னுச்சு.
හොඳ නැද්ද?
சரி இல்லையா?
දාහත් වෙනිදා එන්න කියලා තියෙන අල්ලස් කොමිසමට.
பதினேழாம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வர சொல்லியிருக்கவர்.
දැන් මං දැක ලියුමක් එවලා තියෙනවා දාහත අවුරුදු කනවලු.
இப்ப இப்ப கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கார் வந்து புது வருஷ புறப்பட்டபடியா பதினேழாம் தேதி வரையிலாதான்.
சுற்றுலா பயணிகளுடைய வருகை சம்பந்தமாக ஒரு ஆச்சரியமான அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறமாம். அதனால வந்து கோடிக்கணக்கான டாலர்ஸ் வந்து வருமானமாக கிடைச்சிருக்காம். இந்த தகவலை வந்து இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த வருடத்தினுடைய முதல் மூன்று மாதங்கள்ல ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்திருக்கிறோம். ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறோமாம். இவர்களுடைய வருகை காரணமாக கிடைச்ச வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நூற்றி பன்னிரெண்டு கோடி நூற்றி பன்னிரெண்டு கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லி மத்திய வங்கி வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், போன கிழமையும் இன்னும் ஒரு அறிக்கையோடு வந்தது. இந்த முதல் மூன்று மாதங்கள்ல வந்து மது விற்பனை வந்து மிக அதிக அளவில் வந்து அதிகரிச்சிருக்கின்றோம். அதன் காரணமாக நிறைய வருமானம் வந்து மதுவரி திணைக்களத்துக்கு கொட்டோ கொட்டண்டு கொட்டுது என்று சொல்லியும் ஒரு அறிக்கை ஒன்று வெளிவந்திருந்தது. எனவே நிறைய சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வரைக்குள்ள வந்து நிறைய மது விற்பனையும் வந்து அதிகமாக இருக்கும். எனவே முதல் மூன்று மாத காலங்களிலும் பல்வேறு வகைகளிலும் அதிகளவு வருமானம் வந்திருப்பதாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது.
மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடவடிக்கைகளை அதிரடியாக ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய பதினேழாம் இலக்க சுயேட்சை குழு வந்து மூன்று உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் அறிவிக்கப்பட்ட இடங்களில் வந்து போட்டி போடினம். ஒன்று வந்து பருத்தித்துறை நகர சபை, மற்றது வந்து பூநகரி பிரதேச சபை, மற்றது வந்து துணுக்காய் பிரதேச சபை ஆகிய இடங்களில் வந்து இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட அளவில் வந்து போட்டி போடினம். வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கின்ற நிகழ்வும் மற்றும் ஏனைய பொறுப்புகளில் இருப்பவர்களை அறிமுகம் செய்து வைக்கின்ற நிகழ்வுகளும் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றன. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தலைமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு ஒரு யூனிஃபார்ம் ஒன்று இருக்குது. அந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கொண்டு எல்லாரும் ஒரே மாதிரியாக காட்சியளித்தது வந்து ஒரு தேர்தலில் வந்து ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பாக இருந்தது அந்த வேட்பாளர்களுடைய அறிமுகம். யாருமே எதிர்பார்க்கல, நிறைய வேட்பாளர்கள் வந்து அதில் கலந்து கொண்டு அவர்கள் எல்லாம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்கள். எனவே வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவர் போட்டி போடுகின்ற இடங்களில் வந்து அதிரடியாக களமிறங்கி இருக்கிறார் என்று தான் சொல்லணும். இன்னும் ஏனைய ஒரு சில சபைகளில் வந்து போட்டி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது சம்பந்தமான அறிவிப்புகளை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே தேர்தல் களம் இப்பொழுது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. வரும் நாட்களில் இன்னும் பரபரப்பான செய்திகளும் தகவல்களும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவேந்திர முனையில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பந்தமாக அந்த கொலை சம்பவத்தை ஏற்பாடு செய்த முக்கியமான சந்தேக நபர் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அந்த வாக்குமூலத்துல வந்து என்ன காரணத்துக்காக அந்த இரண்டு இளைஞர்களும் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி ஒரு கதை என்று சொல்லி வச்சுக்கார். அதை கேட்டீங்கன்னு சொன்னா இதுக்கு போய் யாராவது கொலை செய்வார்களா, இதெல்லாம் ஒரு காரணமானு சொல்லி உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா உண்மை அதுதான், அதுக்காகத்தான் கொலையே செய்திருக்கிறாங்க. என்ன விஷயம் என்று சொன்னா, போன மாசம் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரவு வந்து தேவேந்திர முனையில இரண்டு இளைஞர்கள் வந்து அடையாளம் தெரியாத நபர்களால் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதுல வந்து ஒரு இளைஞர் தான் டார்கெட்டுக்குரியால், ஆனா மற்ற இளைஞர் அவரோட சேர்ந்து மோட்டார் சைக்கிள்ல போன காரணத்தால ரெண்டு பேரும் சேர்த்து சுட வேண்டி வந்ததாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டார்கள் ஒரு வேன்ல வந்து தான் சுட்டவே. பெரிய புத்திசாலிகள் மாதிரி அந்த வேனை வந்து ஒரு இடத்துல கொண்ட ஒரு கடற்கரையில கொண்ட விட்டுட்டு அதை எரிச்சு போட்டு போனவே, என்னன்னா தடயங்கள் எல்லாம் கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லி. இது வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரவு நடந்த சம்பவம் தானே. பிறகு அடுத்த நாள் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நான் போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், நான் பெரிய புத்திசாலிகள் மாதிரி வாகனத்தை எரிச்சு போட்டு போயினோம், இதனால எல்லாம் வந்து பிடிபடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, கட்டாயம் இவியல் பிடிபட்டே திரிவினம் என்று சொல்லி சொல்லியிருந்தேன் நான். ஏனென்று சொன்னால் ஒரு வாகனத்தை எரிக்கிறதன் மூலம் தடயத்தை வந்து அழிக்க முடியாது. அந்த எரிஞ்ச சாம்பல் இருக்கு தானே, அந்த சாம்பலை கிண்டி கிளறி அதுக்குள்ளேருந்து ஏதாவது ஒரு சின்ன பொருள் எடுத்து அதை வச்சு கொண்டு போலீஸ் கண்டுபிடிக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ அவ்வளவு நவீன விசாரணை முறைகள் எல்லாம் வந்துட்டுது. எனவே அதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளாமல் வாகனத்தை இலங்கையில வாகனம் விற்கிற விலையில தேவையில்லாமல் வாகனத்தை எரிச்சவங்கள். சரி, ஓகே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டுட்டோம். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கொலை சம்பவத்துக்கு பின்னால் இருந்த முக்கியமான சூத்திரதாரி மாஸ்டர் மைண்ட் அவர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆளுட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தெஹிபாலே மல்லி, தெஹிபாலே மல்லி என்று சொல்லி அவர் தான் இது எல்லாத்தையும் ஏற்பாடு செய்திருக்கார். என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஒரு வேனை பிடிச்சி அந்த வேனுக்கு ஒரு சாரதி, பிறகு இவர், அதுக்கு பிறகு ரெண்டு கொலையாளிகள். அந்த ரெண்டு கொலையாளிகளையும் வந்து கொழும்புலேருந்து இறக்கியிருக்கார். நான் நினைக்கிறேன் பெரிய ஸ்பெஷலிஸ்ட் போல நடக்குது, அதனால கொழும்புலேருந்து அங்கே போயிருக்கணும். அவை தான் துவக்குகளும் கொண்டு போயிருக்கணும். எனவே மொத்தம் நாலு பேர் அந்த வாகனத்துல போய் அந்த ரெண்டு இளைஞர்களையும் வந்து சுட்டு கொண்டது. காரணம் என்னன்னு கேட்டா, அதுல செத்த இளைஞர் ஒரு ஆளுக்கு பேர் வந்து ரொமேஷ் என்று சொல்லி, அந்த ரொமேஷ் வந்து காவடி ஆடினவராம். அதாவது தேவேந்திர முனையில் இடம்பெற்ற ஒரு பெரஹரா நிகழ்ச்சியில வந்து காவடி ஆடினவராம். அதே நேரம் இந்த தெஹிபாலே மல்லி இருக்காரு தானே, அவருடைய தம்பியும் வந்து காவடி ஆடினவராம். ரெண்டு பேரும் காவடி ஆடியக்குள்ள ஒரு ஆள் ஒரு ஆள் முட்டுப்பட்டதாம். முட்டுப்பட்டு வாக்குவாதப்பட்டு அதுல ஏதோ சண்டை ஒன்று வந்ததாம். அந்த சண்டை தான் அப்படியே பெருத்து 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 கடைசியாக இப்போ போய் கொலையில போய் முடிஞ்சிருக்குது. இதெல்லாம் ஒரு காரணமா இதுக்கு போய் யாராவது கொலை செய்வாங்களான்னு சொல்லி நீங்கள் சில ஆச்சரியப்படலாம். ஆனா நடக்கிற சம்பவங்களை பார்த்தா அப்படித்தான் நடக்குது. எல்லாத்துக்கும் பின்னாலேயும் ஒரு அற்பமான காரணம் தான் இருக்குது. ஒரு தேவையில்லாத ஒரு மிகவும் சிறிய காரணத்துக்காக கொலை செய்யற அளவுக்கு போகுது. எல்லா கொலை கேசுகளுக்கு பின்னாலேயும் இதுதான் நடந்து கொண்டிருக்குது. எனவே ஒரு அற்ப காரணத்துக்காக கொலை செய்து அதுல ரெண்டு இளைஞர்கள் வந்து அநியாயமா உயிரிழந்து இதுல சம்பந்தப்பட்ட எல்லாரும் கைது செய்யப்பட்டு இப்ப ஜெயிலுக்குள்ள கிடந்து இலங்கையில வாகனம் விற்கிற விலையில ஒரு வாகனத்தையும் போட்டு எரிச்சு இப்படியான ஒரு மொக்கு வேலையொன்றை பார்த்து இப்ப கடைசியா வந்து கம்பி எண்ணி கொண்டிருக்கணும். ஒரு பழமொழி ஒன்று சொல்றவே தானே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்திமம் என்று சொல்லி, அந்த பழமொழி வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து அப்படியே பொருந்தும். எனவே கம்பி எண்ணணும் என்று ஆசைப்பட்டு இந்த வேலையெல்லாம் செய்திருக்கணும். இப்ப நல்லா எண்ணிக்கொண்டிருக்கணும், எண்ணட்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தலானி சண்டை நடக்குது. தலானி சண்டை யாருக்கும் யாருக்கும் இடையில நடக்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று பேர் இருக்கணும். மூன்று பேர்ட்ட கோலத்தையும் பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்குது. ஆறாக்கலன்னு பார்த்தா ஒரு ஆள் வந்து லஞ்ச ஊழல், மற்றாள் வந்து பாதாள உலக குழு, மற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கருப்பு சந்தை, பிளாக் மார்க்கெட் என்று சொல்லி. எனவே இந்த மூன்று விதமான ஆட்களையும், சமூகத்துக்கு ஒவ்வாத இந்த மூன்று விதமான ஆட்களையும் வந்து அடிச்சு கீழே விழுத்த வேண்டிய பொறுப்பு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட பார்க்கிறார். இருந்தாலும் அவர் அடிச்சு விழுத்துவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த கேலி சித்திரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.